வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து பனிக்காலத்தில் அதிக ம மகசூல் எடுப்பது எப்படி மல்லிகை செடியிலிருந்து இதை பற்றி ஒரு தகவல். சல்ஃபர் வந்து ஒரு பத்து கிலோ, நாற்பது சென்ட் அளவு நான் சொல்கிறேங்க. பொட்டாசியம் சோனைட் இது வந்து அஞ்சுலேருந்து ஒரு பத்து கிலோ. பிறகு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் நைட்ரேட் இது வந்து ஒரு அஞ்சு கிலோ. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிலோ எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நான் சொல்கிற அளவு எல்லாமே ஒரு நாற்பது சென்ட்டோட அளவு தான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குரோமர் கம்பெனி இல்லை மகாதன் கம்பெனியில் வர இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஜீரோ ஜீரோ அல்லது இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஜீரோ ஜீரோ இது மட்டும்தாங்க ஆப்ஷன். மற்றது எல்லாமே கம்பல்சரியாக நம்ம போடணும். இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஜீரோ ஜீரோ அல்லது இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஜீரோ ஜீரோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்தலாம். அப்போ நீங்கள் மொத்தமாக என்னென்ன பயன்படுத்தலாம்? இருபத்தெட்டு இருபத்தெட்டு, பிறகு கால்சியம் நைட்ரேட், பொட்டாசியம் சோனைட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் சோனைட்டு, கா கா இதுக்கு சிஎன் கால்சியம் நைட்ரேட் பயன்படுத்தி ஆகணும் நீங்கள். அதுக்கப்புறம் சல்ஃபர், இது கண்டிப்பாக நீங்கள் வந்து அடி உரமாக பயன்படுத்த வேண்டும். எப்போ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செடியை வந்து மேலாக கட் பண்ணி விடும்போது ஒரு நாலு நாள் கழித்து வந்து நம்ம அடி உரமாக இதை பயன்படுத்தலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத் இதில் ஆல் இருபத்தெட்டு இருபத்தெட்டு இல்லை இருபத்தி நாலு இருபத்தி நாலுக்கு பதிலாக நீங்கள் ஆல் சிக்ஸ்டீன் இல்லை அல்லது ஆல் நைன்டீன் கூட பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இது எல்லாமே வந்து இப்போ இது நைட்ரஜன் அண்ட் பாஸ்பரஸ் மட்டும்தானே, அதுமாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து பனிக்காலத்தில் நீங்கள் பயன்படுத்தினா இது வந்து நல்ல வளர்ச்சியாக இருக்கும் செடிகளுக்கு. பூக்களோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா நல்லா எடுத்து கொடுக்கும், பூ வரதுக்கு எடுத்து கொடுக்கும். ஆனால் செடி வந்து மேலே கட் பண்ண விட்டதுக்கப்புறம் நாலு நாள் கழித்து அந்த செடி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா அந்த மேலே அந்த கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து அடி உரம் வந்து கொடுக்கலாம். அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செடி ஒரு ஆறு மாதம் தாண்டின செடியாக இருக்குன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கைப்பிடி வேருக்கு வேராண்டு போட்டு போடுங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை போட்டிங்கன்னா பெஸ்ட்டு ரிசல்ட்டாக இருக்குது. இது என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன். இல்லை நம்ம வந்து மூ மூ ரெண்டு கைப்பிடி மூணு கைப்பிடி வந்து போட்டு செடியை சுற்றி போட்டு விட்றேன், மாதம் ஒரு முறை தான் போடுவேன் அப்படின்னா அதுவும் தப்பு இல்லை. ஆனால் உங்களுக்கு ஈல்டு வந்து நீங்கள் நினை நினைக்கிற மாதிரி எடுக்க முடியாது. இப்போ நம்ம காகடம்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இது வந்து ஒரு நான் வந்து பர்சனலாக இது மாதிரி செக் பண்ணி பார்த்து இதை எடுத்தது. இது வந்து வெள்ளம் வந்ததுக்கப்புறமா மொத்தமாக டிஸ்ட்ராய்ட் ஆகிடுச்சு. எனக்கு நல்லா இருந்த செடியெல்லாம் டிஸ்ட்ராய்ட் ஆகிடுச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளில் நான் ரிகவர் பண்ணேன் இந்த செடியெல்லாம். இப்போது இது என்ன பண்ணேன்னா இதே நான் சொன்ன இதே உரம் தான் கொண்டு வந்த செடிக்கு பக்கத்தில் போட்டு மண் அணைச்சேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன செடியாக இருக்குது இல்லைங்களா, இது ஒரு ரெண்டு மூணு மாதம் செடி. அதனால் நான் என்ன பண்ணேன், ஒரு கைப்பிடி தான் போட்டேன். நல்லா இப்போ இறுக்கமாக பிடிச்சா ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் போட்டேன். போட்டு மண்ணை அணைச்சிட்டேன். செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாத்துலேயும் பூ பூக்குது, எல்லாத்துலேயும் அரும்பு இருக்குது இப்போது. ஆக நாம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம தவறாமல் பண்ணணும். மாதம் ரெண்டு தடவை ஏன் உரம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடி எவ்வளோ நம்ம எடுக்குமோ அவ்வளோதாங்க எடுக்கும். அதுக்கு மேலெலாம் செடி எடுக்காதுங்க.
அதுக்கு மேலே போகிறது எல்லாமே சர்ப்ளஸ் தான். சர்ப்ளஸ்னால் உபயோகம் இல்லாத தேவையில்லாமல் அது வந்து அதிகமாக தான் போகும். அப்போது நம்ம வந்து கண்டினியூஸாக ப்ரொடக்ஷன் எதிர்பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த கண்டினியூஸ் ப்ரொடக்ஷனுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா உரம் மட்டும்தான் வேலை செய்யும். வேறு எதனாலும் நம்மளால் ப்ரொடக்ஷன் வந்து கொண்டு வர முடியாது. ஏன்னா ஒரு பயிர் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. ஒரு பயிருக்கு தேவையான primary content, secondary content, third content இது எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பூஸ்ட் ஆகிட்டே இருக்கும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும், அரும்பு வந்துகிட்டே இருக்கும், துளிர் வந்துக்கிட்டே இருக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூட nitrogen, phosphorus, potash, calcium, magnesium, sulphur, boron, sulphur, calcium nitrate, potassium சோனி இதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து அளவோடு நம்ம சொன்ன அதே அளவோடு கொண்டு வந்து கொண்டு வந்து போடுங்க. Potassium cyanate, sulphur, calcium nitrate ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ போடுங்க நாற்பது சென்ட்டுக்கு. பொட் இது பொட்டாஷ் வந்து முப்பது கிலோ கண்டிப்பாக வேணுங்க. இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஒரு ஐம்பது கிலோ மூட்டை கண்டிப்பாக வேணும். இது விலையை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறுபா இருக்கும் ஐம்பது கிலோ மூட்டை. பொட்டாஷ் வந்து ஐபிஎல் பிராண்டு வாங்கினீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா இருக்கும் ஐம்பது கிலோ மூட்டை. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் வந்து ஒரு நூறுரூபா இருக்கும் கிலோ, எண்பது நூறுரூபா இருக்கும். கால்சியம் நைட்ரேட் கூட கிட்டத்தட்ட நூறுரூபா கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். பொட்டாசியம் சோனேட் வந்து நூற்றி முப்பது ரூபா நூற்றி இருபது ரூபா இருக்கும் கிலோ. இந்த மாதிரி தான் இருக்கும் கிலோ. நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்கி வந்து போடுங்க. செடியை வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த இப்போ பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பனி வந்து குறைய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட இந்த இந்த மாதம் கடைசியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து டக்குன்னு ஏறிடும். ஏறிடுச்சுன்னா March, April, May, June, July, August, September, October, November, December end வரைக்கும் நல்லா ப்ரொடக்ஷன் இருக்கும். நல்லா ப்ரொடக்ஷன் மீன்ஸ் அளவுக்கு அதிகமாக பூ வந்ததுன்னா விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பூ கொஞ்சம் வரவு கம்மியாக இருந்ததுன்னா விலை கூடுதலாக இருக்கும். எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் ஒம்பது மாதம் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா the best ப கிராப்பாக தான் இருக்கும். ஒம்பதுலேருந்து பத்து மாதம், அதான் டிசம்பர் மாதம் கொஞ்சம் அப்படியே ட்ராப் ஆகிட்டே இருக்கும் வச்சிங்களேன். இந்த மழை பெய்யும் போதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ட்ராப் ஆகிடும். மழை கூட கொஞ்சம் தாங்கிடலாம். அது இப்போ தாங்கிடலன்னா ஒரு நாலு நாள் பெஞ்சது ஒரு அஞ்சு நாள் பெய்யலை அப்படின்னா கூட ஏதாவது ரிக்கவர் ஆகும். இந்த பனிக்காலம் கண்டினியூஸாக வரும்போது இந்த குறிப்பாக ஜனவரி பிப்ரவரி மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா எண்ட் ஆஃப் அதாவது மிடில் டிசம்பர்லேருந்து ஆரம்பித்து ஜனவரி கடைசி வரைக்கும் ரொம்ப கஷ்டம். பிப்ரவரி மாதம் தான் கொஞ்சம் ரிக்கவர் ஆகும். பட் ரொம்பலாம் ரிக்கவர் ஆகாது, ஆகலை. அது வந்து பனி வந்து ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்குது பனி. நாங்கள்லாம் காலையில் தோட்டத்துக்கு போனோம்னா உள்ளே போய் வெளில வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தமாக குளிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு பனி இருக்குது செடியில். அந்த மாதிரி பனி இருந்தால் எப்படி செடி வந்து பார்த்திங்கன்னா பூ பூக்கும்? ஏன்னா செடிக்கு வந்து ஹீட்டு தேவை.
ப்ரொடக்ஷன் பண்ணணும்னா ஹீட்டு தேவை, நல்லா ஹீட்டு வேணும். அப்போ தான் அந்த மல்லியெல்லாம் வெடிக்கும், பூ செடியெல்லாம் நல்லா வெடிக்கும். அதேமாதிரி தக்காளி செடிக்கும் ஹீட்டு தேவை. அப்போ தான் அந்த காயெல்லாம் வந்து பார்த்தா திரண்டு வரும், திரட்சியாக இருக்கும் காயெல்லாம் பார்க்குறதுக்கும் அதனோட அறுவடை நல்லா திரட்சியாக இருக்கும். பனிக்காலத்தில் நல்லா சிறப்பாக இருக்கும் தக்காளி. ஆனால் நமக்கு இப்போ மல்லியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒம்பது மாதம் தாங்க, ஒம்பதுலேருந்து ஒரு பத்து மாதம், அதிகபட்சம் பத்து மாதம். ஆனால் இந்த பத்து மாதத்துல தான் நம்ம வந்து நம்ம பண்ணுற ப்ரொடக்ஷன் எல்லாமே அதில் தான் நம்ம எடுக்கணும். குறிப்பாக the best season of இந்த குண்டு மல்லின்னு பார்த்தீங்கன்னா March, April, May, June, July, August, ஆறு மாதம். இந்த ஆறு மாதம்லாம் நீங்கள் ஒரு ஏக்கரை வச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச குறைஞ்சதாவது நீங்கள் ஒரு பத்து லட்சமாக சம்பாதிக்கணும். அப்படி இல்லைன்னா அது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போது நம்ம போடுற உரம் கம்மியாக இருக்கலாம், அடிக்கிற மருந்து செட் ஆகாமல் இருக்கலாம். அதனால் கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது வீடியோக்கு மேலே நான் போட்டிருக்கேன் இந்த நம்ம சேனலில். நீங்கள் தொ இல்லை நம்ம Nida farm India இது நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் வரும். பல தகவல், பல இன்ஃபர்மேஷன், ப பல கிளைமேட்டுகள் என்ன மருந்துங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பொட்டாசியம் சோனேட்டு, கால்சியம் நைட்ரேட்டு இதெல்லாம் வந்து பாருங்கள், நம்ம சேனலை தவிர வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க. சொல்லுவாங்க, ஆனால் விளக்கமாக சொல்ல மாட்டாங்க. அப்படி சும்மா இது வந்து அப்படி அப்படி அப்படின்னு சும்மா அப்படியே ஒரு மழுப்பிட்டு போயிடுவாங்க. அப்படி கிடையாதுங்க. ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். ஏன்னா நான் வாங்கி நான் வந்து அனுபவத்தில் செஞ்சு நம்ம செடி இப்போ நம்ம செடியில் பிளான்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், திரட்சியாக இருக்குது பாருங்கள். அறுவடை வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு நிற்கவே இல்லை. இந்த பனி காலத்துல எனக்கு அறுவடை நிற்கலை. என்னென்னா அளவு கம்மியாச்சே தவிர பட் இப்போ எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் நிற்கலை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அமௌண்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் நமக்கு வேணும் இல்லைங்களா? அது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளி செடியெல்லாம் வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி அளவுக்கு வளர்ந்துருச்சு இப்போ புதுசாக வச்ச செடியெல்லாம். அது மாதிரி நம்ம ஒரு தோட்டத்தில் one by one one by one ஏதாவது ஒன்று நம்ம பண்ணி வாழ்க்கையில் மென்மேலும் வந்து நம்ம வளர மென்மேலும் வந்து மேலே போகணும். அதெல்லாம் நம்ம இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, thank you, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க.